ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. MAHA PERIYAVA பூஜை புனஸ்காரம் ஆச்சாரம் அனுஷ்டானம்னு எல்லா விஷயத்தை பற்றியும் விவாதிக்கிறதுக்காகவும் வேத புராணங்களை பற்றிய விளக்கங்களை சொல்கிறதுக்காகவும் அடிக்கடி வித்வத் சபைகளை கூட்டுவார். அப்படி ஒரு சமயம் வித்வத் சபை நடந்துட்டு இருக்கறச்சே அதை பார்க்கறதுக்காக தன்னோட பையனோட ஒரு பக்தர் வந்திருந்தார். அந்த பையனுக்கு 5-6 வயசு தான் இருக்கும். அந்த குழந்தை யாருக்கும் தொந்தரவாக இல்லாமல் அமைதியாக நடக்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தான். பகவானுக்கு ஆராதனை பண்ணுறச்சே ஆச்சாரம் மீறக்கூடாது, ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணணும்னு அந்த சபையில் சொல்லிட்டு இருந்தா. அதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த பக்தருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. வித்வத் சபையோட இடைவெளியில் பரமாச்சாரியா எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அந்த சமயத்தில் அவரை நமஸ்காரம் பண்ணின அந்த பக்தர் தன்னோட சந்தேகத்தை அவர்கிட்டயே கேட்டார். பெரியவா, எனக்கு ஒரு சந்தேகம். நான் தினமும் பூஜை பண்ணுறதை பார்த்துட்டு என் பிள்ளையும் பூஜை பண்ணணுங்கிறான். சமீபத்தில் கொஞ்ச நாளாக ஏதாவது புஸ்தகத்துலேயோ பேப்பர்லேயோ சுவாமி படம் ஏதாவது இருந்தால் அதை கிழித்து எடுத்து வச்சுட்டு கலர் பென்சிலால் பொட்டு வச்சு கையில் கிடைக்கிற பேப்பரை பூன்னு சொல்லி கிழிச்சு போட்டு விளையாட்டாக பூஜை பண்ணுறான். இங்கே எல்லாரும் பேசினதை கேட்டதும் அவன் ஸ்ரத்தையில்லாமல் பூஜை பண்ணி பாவத்தை சேர்த்துக்கிறானோன்னு பயமாக இருக்குது. இவ்வளவு நாளாக நான் அவனை இப்படி பண்ணக்கூடாதுன்னு கண்டிக்கலை, இதனால் ஏதாவது தோஷம் வந்துடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அமைதியாக கேட்டுண்ட பெரியவா, குழந்த உன் பேர் என்ன அப்படின்னு அந்த சிறுவன் கிட்ட கேட்டார். எம் பிச்சுமணி சொன்னவனை வாத்சல்யமாக பார்த்தார் மகா பெரியவா. உனக்கு உமாச்சிக்கு பூஜை பண்ணுறதுன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டார். ஓ, ரொம்ப பிடிக்கும். அப்பா பண்ணுற மாதிரியே நானும் பண்ணணும்னு ஆசை, ஆனால் அப்பா தான் சம்மதிக்க மாட்டேங்கிறார். அப்பாவியாக சொன்ன சிறுவனோட கையில் கொஞ்சம் கல்கண்டை கொடுத்தார் பரமாச்சாரியா. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உங்கள் அப்பா கிட்ட உனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவர் பக்தரோட பக்கம் பார்வையை நகர்த்தினார். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், கவனமாக கேளு. பழைய காலத்தில் ஒரு பாட்டி சால கிராமம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாளாம். அவளோட பேரன் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தானா. ஒரு நாள் குழந்தையோட தகப்பனார் குண்டு குண்டா கொஞ்சம் நவாப்பழம் வாங்கின்னு வந்தாராம். அதில் குழந்தைக்கு கொஞ்சம் கொடுத்தாராம். நவாப்பழத்தை அப்போ தான் முத முதலாக பார்த்த குழந்தை அதை ரசித்து ருசித்து தின்னுதான். அடுத்த நாள் வழக்கம் போல் பாட்டி பூஜை பண்ணுறச்சே சால கிராமத்தை பார்த்த குழந்தைக்கு திடீர்னு ஒரு சந்தேகம். இது நாம் தின்ன நவாப்பழம் மாதிரியே பெருசாக இருக்கே, இதுக்கு ஏன் பாட்டி பூஜையெல்லாம் பண்ணுறான்னு தோணித்தான். உடனே பாட்டிக்கிட்ட கேட்டிருக்கான் குழந்தை, பாட்டி சால கிராமம்னா என்ன, அதை ஏன் பூஜை பண்ணணும்னு எல்லாம் அந்த குழந்தைக்கு சொல்லியிருக்கா. ஆனால் குழந்தைக்கு அதெல்லாம் முழுசாக புரியல. அதனால் பாட்டி நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், அதை என்கிட்ட கொடு, நான் கடிச்சு பார்த்து அது நவாப்பழமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறேன்னு அடம் பிடிச்சிது. இதுவும் பகவானோட லீலை போல இருக்கு அப்படின்னு நினச்சிண்டு, இங்கே பாரு, ஒரே ஒரு தரம் தான் கடிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துருக்கா. அதை வாங்கின்ற சந்தோஷத்தில் சால கிராமத்தை வேகமாக ஒரு கடி கடிச்சிது குழந்தை. பல்லு வலிச்சதும் அது பழம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு திருப்பி கொடுத்துட்டு விளையாட ஓடிடுது. அதே குழந்தை வளர்ந்து பெரியவனானதும் சால கிராமத்தை பார்க்குறான், அதுக்கு பூஜை பண்ணுறதை பார்க்குறான். இப்போ அவனுக்கு பழைய விஷயம்லாம் ஞாபகம் வருது. அடடா, அன்னைக்கு நாம் சுவாமியோட திருமூர்த்தத்தை தெரியாமல் கடிச்சிட்டோமேன்னு வருத்தப்பட்டான். இப்போ இந்த கதையில் வந்த குழந்தைக்கு பாவம் உண்டா? நிச்சயமாக கிடையாது. பகவானோட ருசியை பார்த்ததால தான் பெரியவனானதும் தான் சின்ன வயசில் செஞ்சதுக்காக வருத்தப்படணும்னு அவனுக்கு தோணியிருக்கு. அந்த எண்ணம் வந்துட்டாலே போகிறோம், சின்ன வயசில் தெரியாமல் பண்ணின பாவம் எல்லாம் போயிடும். சின்ன செடியாக மரத்தை நடுறச்சே யாரும் அது நேராக முளைக்குமா சாய்வாக முளைக்குமான்னு பார்க்க மாட்டா. நன்னா தழைச்சி வளரணும்னு மட்டும்தான் நினைப்பா. அப்புறம் வேர் விட்டு கிளவிட்டு வளர வளர படிப்படியாக செதுக்கி இடத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்த்துப்பா. அப்படிதான் பக்தியையும் சின்ன குழந்தையா இருக்கிறச்சே மனசில் விதைச்சிடணும். அதில் ரூல்ஸ் எல்லாம் சொல்லி பயமுறுத்தக்கூடாது. வளர வளர அவளே ரெகுலரைஸ் பண்ணி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவா. உன் பிள்ளைக்கு பால்யத்திலேயே பகவான் மேலே பக்தி வந்திருக்கு, அவனை அவன் போக்கில் விட்டுடு, அவன் தெரியாமல் செய்யறதால எந்த பாவமும் வந்துடாதுன்னு சொன்னார். இந்த உபதேசம் அந்த பக்தருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தான். நம்ம குழந்தைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய பெரிய சொத்து பக்தி. பக்தி பண்ணி கொண்டிருந்தால் முக்தியை பெறலாம். அந்த பக்தி முக்தி வரைக்கும் அழைச்சிட்டு போயிடும். அதனால் குழந்தைகளுக்கு பக்தியை ஊட்டி வளர்க்க வேண்டியது பெற்றவர்களோட கடமை. நம்ம கடமையை நாம் கரெக்டாக செய்வோம், மீதியை கடவுள் பார்த்துப்பார். MAHA PERIYAVA அருள்வாக்கு. பாவ செயலில் ஈடுபடாதவர்கள் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. தைரியம் அவர்களின் முகத்தில் சுடர்விட்டு பிரகாசிக்கும். தர்மத்தை செய்தால் பலனை எதிர்பார்க்க கூடாது. பலன் தர வேண்டியது கடவுளின் வேலை. கடவுள் கடலுக்கு ஒப்பானவர். நதிகளைப் போல தன்னிடம் நாடி வரும் பக்தர்களை எதிர்கொண்டு அழைத்து காக்கிறார். நம்முடைய துன்பத்தையே பெரிதாக எண்ணிக்கொண்டிருக்கக்கூடாது. நம்மால் முடிந்த சிறு நன்மையையாவது உலகத்திற்கு செய்ய வேண்டும். சிலைகளை ஆராதிப்பது போல கண்கண்ட தெய்வமாக விளங்கும் சூரியனையும் தினமும் காலையில் வணங்க வேண்டும். நிலையாமையை நினைவூட்டுவதுதான் நெற்றியில் பூசும் திருநீரும் திருமண்ணும் ஆகும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் நிலையான உண்மையான கடவுளின் திருவடிகளை பிடித்து கொள்ள வேண்டும்.
ஸ்ரீ MAHA PERIYAVA திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.